போக்குவரத்து ஊழியர்களினுடைய ஊதிய ஒப்பந்தம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் திருப்திகரமான ஒப்பந்தம் என அமைச்சர் ஊடகங்களில் சொல்லியிருக்கிறார். ஆனால் சிஐடியு போன்ற பிரதான சங்கங்கள் இந்த ஊதிய ஒப்பந்தத்திலே கையெழுத்திடவில்லை. ஊதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாததற்கு அரசு தொடர்ந்து போக்குவரத்து ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஓய்வு பெற்ற ஊழியர்களினுடைய பிரச்சனையும் நிலுவையில் உள்ளது என்பதையெல்லாம் காரணமாக சொல்லியிருக்கிறார்கள். இது பற்றி சிஐடியுவின் சம்மேளன பொதுச் செயலாளர் ஆறுமுக நாயனார் அவர்கள் நம்மிடம் தனது கருத்தினை பகிர்ந்துள்ளார்.
போக்குவரத்து ஊழியர்களின் ஊதிய ஒப்பந்தம் நேற்றைக்கு முன்தினம் கையெழுத்தாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த ஊதிய ஒப்பந்தம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டிருக்க வேண்டிய ஒப்பந்தம். எங்களது ஊதிய ஒப்பந்தம் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதியோடு முடிவடைந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து புதிய ஒப்பந்தம் அமலுக்கு வர வேண்டும். ஆனால் தாமதமாக இந்த ஒப்பந்த பேச்சுவார்த்தையை அரசு துவக்கியது. இந்த பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும் என்பதற்காக கூட இந்த காலத்திலே இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட இயக்கங்களை நாங்கள் நடத்தியுள்ளோம். ஒரு வேலை நிறுத்தம், ஒரு சிறை நிரப்பும் போராட்டம், இரண்டு முறை சென்னையிலே பேரணி, இருபத்தி நான்கு மணி நேர உண்ணாவிரதம், இது தவிர ஏகப்பட்ட இயக்கங்கள். சிஐடி தனியாகவும் இந்த இயக்கத்தை நடத்தியது, மற்ற சங்கங்களோடு இணைந்தும் இந்த இயக்கத்தை நடத்தியது. இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நேற்றைக்கு முன்தினம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இந்த ஊதிய ஒப்பந்தத்தில் தொடர்ந்து அரசிடம் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தோம். குறிப்பாக அரசு வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்க வேண்டும் என்று கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக வைத்த கோரிக்கை. இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு கடன் இருக்கிறது என்றால் அதற்கு போக்குவரத்து கழக நிர்வாகங்களோ அல்லது இங்கே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களோ காரணம் அல்ல. இந்த துறை சேவை துறையாக செயல்படுகிறது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, போக்குவரத்து ஏன் நஷ்டத்தில் இயங்குகிறது என்று கேட்கின்றார்கள். நஷ்டம் ஒரு தொழிலை வந்து தொழிலாக நடத்தி லாபம் ஈட்டக்கூடிய தொழில் என்று கணக்கு பண்ணா அதுல லாப நஷ்டம் என்பது பார்க்க முடியும். ஆனால் போக்குவரத்து கழகங்களை பொறுத்தளவில் இது லாப நோக்கத்தோடு இயங்கவில்லை. இது முழுக்க முழுக்க சேவைத்துறையாகவே இயங்குகிறது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வழித்தடங்களிலே நாங்கள் பேருந்துகளை இயக்கி கொண்டிருக்கின்றோம், நஷ்டம் அடையும் என்று தெரிந்தே கூட.
எனவே இதற்காக வித்தியாச தொகையை அரசாங்கம் கொடுக்கவில்லை. பல பத்தாண்டுகளாக கொடுக்காத நிலையில் வங்கிகளிலே கடன் பெற்றுத்தான் போக்குவரத்து கழகங்களை நிர்வாகங்கள் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்பட்டது. எனவே இந்த கடனை உட்பட அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முகம் அவர்கள் இந்த கடனை ஏற்றுக்கொள்வதோடு மறுபுறத்திலே இன்றைக்கு தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி, அதே போல பணிக்கொடை, இந்த ட்ரஸ்டுகளுக்கு கட்ட வேண்டிய பணங்களை எல்லாம் கட்டுவது கிடையாது. தொழிலாளர்களுடைய சம்பளத்திலே பிடித்தம் செய்யக்கூடிய தொகையை இவர்கள் கழக செலவிற்கு செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கும் பணப்பலன் என்பது கிடைப்பதில்லை. எனவேதான் நாங்கள் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி தொடர்ந்து போராடினோம். இந்த பட்ஜெட்டுக்கு முன்பாக மார்ச் ஆறாம் தேதி வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை வேண்டும் என்று கோட்டை நோக்கி ஒரு பேரணியை நடத்தினோம். இப்போது இந்த பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் வயபிலிட்டி கேப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் போக்குவரத்து கழகங்களுக்கு ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வித்தியாச தொகை வருகின்றது. அரசு இன்றைக்கு ஒரு நாற்பது சதவீத தொகையை அளித்துள்ளது. அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனாலும் கூட முழு தொகையை வழங்கவில்லை. இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடியை, அரசாங்கம் பணம் கொடுக்காமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி, இந்த நெருக்கடியை சமாளிப்பதற்கு போக்குவரத்து கழக நிர்வாகங்கள், தமிழக அரசு தொழிலாளர்களுடைய சலுகைகளை, தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நியாயமான பலன்களை வழங்க மறுத்து இந்த பிரச்சனையை சரி கட்டலாம் என்று நினைக்கின்றது. நேற்று கூட பேச்சுவார்த்தையிலே போக்குவரத்து செயலாளர், நிதித்துறை செயலாளர், அதே போல அமைச்சர் இவர்கள் முன்னாடி நாங்கள் என்ன கேட்டோம் என்றால், நீங்க வந்து இந்த போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்படக்கூடிய பற்றாக்குறையை தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பாத கொடுக்காததன் மூலம் ஈடுகட்டலாம் என்று நினைத்தால் அது எந்த விதத்திலையும் சரியில்லை. நீங்க இன்னைக்கு கொடுக்காம இருக்கக்கூடிய பணம் ஆயிரம் கோடி, ஆனா பற்றாக்குறை ஆறாயிரம் கோடி. எனவே எங்களுடைய பணத்தை நிறுத்தி வைத்து எங்களையும் கஷ்டப்படுத்தி போக்குவரத்து கழகங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடிய வேலையை அரசாங்கம் செய்யக்கூடாது. எனவே எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பலனை ஒழுங்காக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பேச்சுவார்த்தையிலே வலியுறுத்தினோம். இன்றைக்கு மற்ற துறை ஊழியர்களை விட எங்களுக்கு குறைவாகத்தான் ஊதியம் நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான புள்ளி விவரங்களை எல்லாமே கூட நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இப்போது போக்குவரத்து அமைச்சர் மின்சாரத்துறை அமைச்சராகவும் இருக்கின்றார். ஒரு தொழிலாளி இப்போ ஐடிஐ படித்தவர்கள் இருக்கிறார். என்னோடு சேர்ந்து ஐடிஐ படித்து ஒருவர் மின்சார வாரியத்திற்கு வேலைக்கு சேர்கிறார், இன்னொருவர் போக்குவரத்து கழகத்துக்கு வேலைக்கு சேர்கிறார் என்றால் ஒரு பத்தாண்டுகள் கழித்து பார்க்கும்போது போக்குவரத்து கழக தொழிலாளியை விட மின்சார வாரிய ஊழியர்கள் கூடுதல் ஊதியம் பெறக்கூடிய நிலைமை என்பது வந்து இருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் பேச்சுவார்த்தையிலே சுட்டி காண்பித்தோம். ஆனால் எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கைக்கு, எங்களுடைய கேள்விகளுக்கு அரசு தரப்பிலே எந்த பதிலும் இல்லை. அதற்கு பதிலாக அவர்கள் திருப்பி திருப்பி பணம் இல்லை என்ற பல்லவியை மட்டும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பணம் இல்லாததுக்கு தொழிலாளிகள் காரணம் கிடையாது. அரசாங்கத்தினுடைய பழுவையெல்லாம், அரசாங்கத்துடைய சிரமத்தை எல்லாம் தொழிலாளி தலையிலே திணிப்பது எந்த அடிப்படையிலே சரியாக இருக்கும்? எனவே நேற்று நாங்கள் வந்து மிக கடுமையாக வாதாடினோம். வாதாடிய நிலையிலே ஏற்கனவே மூணு சதவீத ஊதிய உயர்வு என்று சொன்னார்கள். ஒரு மிகுந்த வாதாட்டத்துக்கு பிறகு அது ஆறு சதவீதமாக இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்துல இந்த பேச்சுவார்த்தை தாமதமானதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் முழுக்க முழுக்க பேச்சுவார்த்தையை தாமதப்படுத்திவிட்டு தொழிலாளிகளுக்கு சேர வேண்டிய பணம் ஒரு ஐநூறு கோடியை அரியர்ஸ இல்லை என்று சொன்னார்கள். இதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஐநூறு கோடி ரூபாய் தொழிலாளர்களுடைய அரியர்ஸ் பணம் இந்த ஒப்பந்தத்திலே பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒப்பந்தத்திலே கையெழுத்திடவில்லை. ஒரு பக்கம் அரியர்ஸ் பணம் பறிக்கப்பட்டிருக்குது, மறுபுறத்திலே நாங்கள் எழுப்பிய இன்னும் பல கோரிக்கைகள், குறிப்பாக ஏற்கனவே சொன்னது போல தொழிலாளர்களுடைய பணத்தை வைத்து தொழிலாளர் கழகத்தை நடத்துகின்றார்கள். தொழிலாளர்களுடைய சம்பளத்திலே பிடித்தம் செய்யக்கூடிய பணம் உரிய கணக்கில் போய் சேரவில்லை. பணிக்கொடை கணக்கில் சேர வேண்டிய பணம் பணிக்கொடைக்கு சேரவில்லை. பிஎஃப்க்கு சேர வேண்டிய பணம் பிஎஃப்க்கு சேரவில்லை. இதனுடைய விளைவு, பிஎஃப்ல ஒரு தொழிலாளி சேர்த்து வைத்த பணத்தை கணக்கிலே போடாத நிலையிலே அவர் பணி ஓய்வு பெறும் பொழுது வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலைமை என்பது வந்து இருக்குது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு மாதங்களாக பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு எந்த பலனையும் அரசாங்கம் வழங்காமல் இருக்கின்றது. இது வந்து ரிட்டையர்டான தொழிலாளி பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு நானும் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய தொழிலாளி, இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளிகள் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆவாங்க. ரிட்டையர்ட் ஆன உடனே என்னுடைய ஓய்வு கால பலனை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. எனவே நாங்கள் வந்து இந்த பிரச்சனையை வலியுறுத்தி பேசுகிறோம். நீங்க வந்து எப்படி வந்து தொழிலாளிகளுடைய பணத்தை வைத்துக்கொண்டு தொழிலாளிகளை வெறுங்கையிலே அனுப்ப முடியும்? தொழிலாளர்களை வெறுங்கையில் அனுப்புவது எந்த விதத்திலே நியாயம் என்ற அடிப்படையில் அதற்கான வாதங்களை எல்லாம் வைத்தோம். அவர்கள் நாங்கள் சீக்கிரமாக கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்கள். சீக்கிரம் என்றால் எப்போது? அதற்கு ஒரு கால வரையறை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் அதையும் இந்த அரசாங்கம் உரிய காலத்தில் வழங்குவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதே போல ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய அகவிலைப்படி பிரச்சனை. இந்த அகவிலைப்படி பிரச்சனையிலே இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஒரு அறுபது சதம் கிடைத்திருக்கின்றது.
இந்த அகவிலைப்படி என்பது மற்ற துறை ஊழியர்களுக்கு போல வழங்க வேண்டும். அதைத்தான் நீதிமன்றமும் சொல்லி இருக்கின்றது. பணியில் உள்ள தொழிலாளிகளுக்கு உரிய அகவிலைப்படி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும். இரண்டு பேருக்கு விலைவாசி ஒன்றுதான். எனவே அவர்களுக்கு வழங்குவதை இவர்களுக்கு வழங்குவது நியாயம் என்ற அடிப்படையிலே நீதிமன்றமெல்லாம் சொன்ன பிறகும் கூட இன்றைக்கு அந்த அகவிலைப்படி உயர்வை மறுப்பதற்கு அரசாங்கம் வழங்குவதற்கு தயாராக இல்லை. இப்ப இந்த பிரச்சனையையும் நாங்கள் பேசினோம். அரசாங்கம் கஷ்டம் என்று சொன்னார். கஷ்டம் என்று சொன்னால் அரசாங்கத்துக்கே கஷ்டம். நீ என்னோடு கூட சொன்ன மூணு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க, இந்த தொழிலாளிகளுக்கு வழங்க வேண்டிய பணம் மூவாயிரம் கோடி. இப்போ மாதம் மாதம் வழங்க வேண்டிய பணம் இன்னொரு ஐம்பது கோடி கொடுத்தால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடும். இப்போ மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடக்கூடிய அரசாங்கம் இந்த மூவாயிரம் கோடியை நிறுத்தி வைத்து, இந்த மூவாயிரம் கோடி என்பது ஒன்பது ஆண்டுகளில் உருவான பாக்கி. இந்த ஒன்பது ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டிருக்கின்றார். இருபத்தஞ்சு கோடி லட்சம் கோடி ரூபாய் செலவழித்து பட்ஜெட் போட்டக்கூடிய அரசாங்கம் இருபத்தஞ்சு லட்சம் கோடி. இந்த மூவாயிரம் கோடிங்கிறது அதில் எத்தனை மடங்கு? இன்னும் கூட கேட்டா ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் கூட இல்லை. இப்ப இதை வந்து நீ பிடித்து வைத்துக் கொண்டு, இதை பேரமாக வைத்துக் கொண்டு இன்றைக்கு எழுபது வயசு எழுபத்தைந்து வயது ஓய்வு பெற்ற ஊழியர்களை வஞ்சிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்றெல்லாம் பேசினோம். அரசாங்கம் எந்த பதிலும் சொல்லவில்லை. இதுக்கு பதில் சொல்லணும்ல, அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. அதே போல இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதி புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிடுவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த அரசாங்கம் நான்கு வருடம் ஆகிவிட்டது. இன்னும் கூட கேட்டால் எங்களுடைய ஓய்வூதியம் என்பது அரசு ஓய்வூதியம் போன்று கிடையாது. நாங்கள் ஒரு கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன்ல தான் இருக்கோம். எங்களுடைய பிஎஃப் பணத்தை கொடுத்து விட்டு தான் ஓய்வூதியம் வாங்குகின்றோம். இப்ப எங்களுடைய ஓய்வூதியத்தை தன்னிச்சையாக மறுத்து அரசாணை போட்டது என்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எங்களுடைய பணத்தை நீங்க வந்து வழங்க மறுப்பது என்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். ஒப்பந்தப்படி எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில், மற்ற துறை ஊழியர்களுக்கு வரும் பொழுது இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொல்கின்றார்கள். அடிப்படையில் நாங்கள் எழுப்பிய இந்த மூன்று நான்கு கோரிக்கைகள், அதே போல அரியர்ஸ் இல்லை என்றது, இதை காரணமாக அரசாங்கம் சொன்ன நிலையில் இந்த ஒப்பந்தத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இந்த ஒப்பந்தத்தில் CITU கையெழுத்திடவில்லை. CITU, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் இந்த மூன்று சங்கங்களும் இணைந்து கடந்த சில ஆண்டுகளாக இந்த பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தோம். நாங்கள் மூன்று சங்கங்களும் கையெழுத்துள்ள. இதே சமயத்துல அண்ணா தொழிற்சங்கம் அவங்க உள்ள பேச்சுவார்த்தை காலில் எதுவும் பேசவில்லை. நாங்கள் மணிக்கணக்காக வாதாடிய பொழுது, நாங்கள் எங்களுடைய நியாயங்களை எல்லாம் சொன்ன பொழுது, எதிர்கட்சியாக இருந்த அண்ணா தொழிற்சங்கம் அவர்கள் எந்த பேசும் பேசாம வெளியில வந்து அவங்க டிவியில பேட்டி கொடுக்குறாங்க. டிவியில இருபத்தைந்து நிமிடம் முப்பது நிமிடம் டிவியில் பேட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை ஹாலில் பேசல. இதான் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய நிலைமை. பெரும்பகுதியான சங்கங்கள் பேசவே இல்லை. ஒப்பந்தத்திலே இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கிறது, ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது பெரும்பகுதியானவர்கள் கையெழுத்து போட தயாராகிவிட்டார். ஏன்னா அவர்கள் கையெழுத்து போடுறாங்கன்னா அவங்க எந்த தொழிலாளிக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் தான் தொழிலாளிகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். எனவே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் இன்றைக்கு போக்குவரத்து ஊழியர்களை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய நிலையிலே இந்த ஒப்பந்தமும் வஞ்சிக்கக்கூடிய ஒப்பந்தமாக இருந்தது. எனவே இந்த ஒப்பந்தத்திலே CITU கையெழுத்திடவில்லை. வரக்கூடிய காலத்துல இந்த விடுபட்டு போன பிரச்சனைகளுக்கான எங்களுடைய போராட்டம் என்பது தொடரும். நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் அனைத்து தொழிலாளர்களையும் திரட்டி தீர்வு காண்போம். எப்படினாலும் இது அரசாங்கம் கொடுத்து ஆக வேண்டிய கொடுக்க வேண்டிய கட்டாயமான பணம். அந்த பணத்தை நிச்சயமாக பெற்றே தீர்வோம். அரசாங்கம் இப்பொழுது அவர்களே கொடுத்திருந்தார்கள் என்றால், அவர்களே ஒப்பந்தத்தில் அந்த பிரச்சனையை தீர்த்திருந்தார்கள் என்றால் அரசாங்கத்துக்கும் நல்ல பெயர் கிடைத்திருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் அப்படிப்பட்ட நல்ல பெயரை தொழிலாளிகள் மத்தியில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவப்பெயரை கூட போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத அரசாங்கமாக இருக்கின்றது. எனவே வரக்கூடிய காலத்திலே இந்த விடுபட்டு போன பிரச்சனைகளுக்கான எங்களது போராட்டம் என்பது வந்து தொடரும்.